வணக்கம். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களே, நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட கடல் தொழில் அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் வடக்கு கிழக்கு மீனவர்கள் பற்றிய சில விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றீர்கள். இதேவேளை அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரட்நாயக்காவும் சில விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். அந்த விவரங்களை எங்களுக்கு தர முடியுமா?
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீன்பிடி அமைச்சு சம்பந்தமான விவாதத்தில் நாங்கள் இந்த மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக கதைத்திருந்தோம். அதற்கு முன்பு ஒத்திவைப்பு பிரேரணை, சபை ஒத்திவைப்பு வேளையில் ஒரு பிரேரணை போட்டு அன்றும் கதைத்திருந்தோம். அதற்கு முன்பும் ஒரு தடவை கதைத்திருந்தேன். அதாவது மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கும் முகமாக நடைபெறுகின்ற செயல்பாடுகள், சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். அந்த வகையில் நேற்று மீன்பிடி அமைச்சில் எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போது இந்திய இழுவை படகுகளால் நடைபெறும் அட்டகாசமான செயல்பாடுகள், இந்திய இழுவை படகுகள் தங்களுடைய எல்லையை தாண்டி இந்த பகுதிக்குள் வந்து எங்களுடைய வடபகுதி மீனவர்களுக்கு மிகப்பெரிய சேதத்தையும் கிழக்கு பகுதியா மீனவர்களுக்கான சேதத்தையும் ஏற்படுத்தப்படுகின்றன. இதற்கு இந்திய கடற்படையும் ஒரு காரணம், இந்திய அரசும் ஒரு காரணம் என்பதையும் சுட்டிக்காட்டி இந்த நடவடிக்கையில இலங்கை கடற்படை என்ன பார்த்து கொண்டிருக்கிறது என்ற நிலைப்பாட்டையும் சுட்டிக்காட்டி இதற்கு உரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். எடுக்க தவறினால், அதாவது எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்படுகின்றது. இந்த வகையில அது எடுக்க தவறினால் உடனடியாக நாங்கள் என்ன செய்வோம் என்றால், வீதிக்கு வந்து யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்கள், 4 மாவட்டங்களும் வடபகுதியில கடலோடு சேர்ந்த மாவட்டங்கள். இந்த மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் வீதிக்கு வந்து வீதியில ஒரு சமையல் செய்து சாப்பிடுற மாதிரியான ஒரு போராட்டம் நடக்கும் என்பதை சுட்டிக்காட்டி அவர்களுக்கான ஆதரவை, மீனவர்களுக்கான ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தேன். அதே மாதிரி அந்த ஆதரவு மீனவருக்கான விடயங்கள்ல அன்று சிலர் உரையாற்றினது, உதாரணமாக அடைக்கலநாதன் செல்வம் அவர்கள், மற்ற ரிசாத் பதியுதீன் அவர்கள், இப்படி ஒரு 4-5 பேர் உரையாற்றினது. நான் தான் முதல் உரையாற்றினேன். பின்பு பிமல் ரத்நாயக்கா அவர்கள் கடைசி இறுதியாகத்தான் மீன்பிடி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கதைத்தவர். அதற்கு முதல் சபை முதல்வரும் நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து துறை அமைச்சருமான விமல் ரத்நாயக்கா அவர்கள் சபையில் ஒரு குறுகிய நேரம் கேட்டு அந்த நேரத்தில் உரையாற்றினார். எங்களோட கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உரையாற்றுவதைப் போல அந்த இந்தியாவை கோரியிருந்தார். இந்த நடவடிக்கையில ஒரு ஒத்துழைப்பை தர வேணும், இதை நிறுத்த வேணும் என்று கோரியிருந்தார் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சபை முதல்வர் அப்படி உரையாற்றினதுன்ற நடவடிக்கையை பார்க்கும்போது எங்களுடைய கருத்துக்களை அரசாங்கம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இதற்கான வழியில இறங்கும் என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். அதே மாதிரி மீன்பிடி அமைச்சரும் தன்னுடைய இறுதி உரையில இதை நிறுத்துறக்குரிய வழிகளை பார்ப்போம் என்று அவர் சொல்லியிருந்தவர். நிச்சயமாக இது நடைபெறாவிட்டா இதற்கான ஒரு இறுக்கமான இந்த மீனவர்களுக்குரிய ஒரு வாழ்வாதாரத்துக்காக மீனவர்களுடைய நலனுக்கான வகையிலே எங்களோட போராட்டங்கள் நிச்சயமாக தொடரும் என்பதை சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
இணைந்து கொண்டமைக்கு நன்றி. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன்.